Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஒரு நியாயமான விஷயத்துக்காக வந்து ஒருத்தர் போராடுறாங்கன்னா அதுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் ஒரு தப்பான விஷயத்துக்கு ஒருத்தர் போராடுறாரு, அது வந்து தப்பாக போயிட்டுருக்கு. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னா போத்ரா சாரை பற்றி தான் பேசுகிறேன். எனக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு 2 மணி வரைக்கும் கூட எனக்கு வந்து தூக்கமே இல்லைங்க. நேற்று 12 மணி வரைக்கும் கூட எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ரிசர்வேஷன்லாம் போட்ட அப்புறம் கூட எங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணுறாங்க. நேற்று மட்டும் என் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைன்னா இந்த படம் வந்து ரிலீஸே ஆகியிருக்காது. இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லா இண்டஸ்ட்ரி ஒவ்வொருத்தருக்கும் நான் பாதம் தொட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நைட்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா அவ்வளோ பைத்தியம். நானும் எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. செகண்ட் டைம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்தா மறுநாள் காலையில் படம் ரிலீஸ் ஆகல. அழ ஸ்டார்ட் பண்ணாங்கம்மா, அழாதீங்கம்மா அழாதீங்கம்மா, சொல்கிறது கேளுங்கம்மா, படம் ரிலீஸ் ஆகிடுமா. எவ்வளோ சொன்னாலும் குழந்த மாதிரி அழுது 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 அவங்கள நைட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு எங்கள் அம்மாவை நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். இங்கே பாருங்க, என்னை வளர்த்தெடுத்த தெய்வம். நான் வேறு யாராக இருந்தாலும் சும்மா விட்டுருவேன். என் தாய் மேலே எவனா எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நானை மட்டும் விட முடியாது என்னால். நான் பாட்டுன்னு என் வேலை, என் குழந்தைங்க ஸ்கூல் படிக்க வைக்கிறது, கோவில் இப்படின்னு நான் பாட்டு சைலண்ட்டாக என் வேலையை பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். என்ன யாருன்னா சீன்னான்னு வச்சுங்களேன், நான் விட மாட்டேன். நியாயமாக நீங்கள் போராடுனா கண்டிப்பாக என் பின்னாடி இண்டஸ்ட்ரி வந்திருக்காது. நீங்கள் தப்பாக போராடுறீங்க. கஸ்தூரி ராஜா ஏதோ பணம் வாங்கிட்டாரு, அது வந்து தனுஷ் சார் கொடுப்பாரு, ரஜினி சார் கொடுப்பாரு, என் தலைவர் சொன்னார் வந்து கொடுப்பாரு உங்ககிட்ட. இதோட நீங்கள் நிப்பாட்டிடணும். இவரை எதிர்த்து நான் ஒரு போராட்டம் நடத்த போகிறேன். நாளைக்கோ நாளைக்கோ பர்மிஷன் கேட்க போகிறேன். மொத்த இண்டஸ்ட்ரி வந்து உட்காரணும், உட்காருவாங்க எனக்காக. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்தது, இந்த இண்டஸ்ட்ரியில நான் என் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்காது.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி. ஆர்பி சௌத்ரி பேர்ல சென்சார் சர்டிஃபிகேட் இருக்கு. ஆர்டர் வாங்குறது Vendher movies. RB Chowdhury producer, censor, அவருக்கும் கியூபுக்கும் தான் கான்ட்ராக்ட். ஆகவே இது தெள்ள தெளிவாக அவங்களே டிசைட் பண்ணுறாங்க. இது வந்து நியாயமாக இருக்குது. நாங்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியெல்லாம் நாங்கள் வந்து பொறுப்பு இருந்து கொடுத்து நாங்கள் இந்த படத்துக்கு அவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பேசி கரெக்ட் பண்ணுறோம். அப்போ கூட அந்த உரிமையாளர் வந்து பாம்பேல இருந்துட்டு இன்னைக்கு காலையில் நான் நேரடியாக போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். விரைவில் வந்து நாங்கள் வந்து நீதி அரசர், அதாவது தலைமை நீதிபதிகிட்டே போய் ஹோல் இண்டஸ்ட்ரி சார்பாக போய் உக்காந்து ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த தஸ்தாவேஜை வச்சு இந்த வெள்ளை பேப்பரை வச்சுக்கின்னு கேஷ் சமாச்சாரத்தில் வர சமாச்சாரத்தை நீங்கள் தயவு செய்து எடுக்கவே எடுக்காதீங்க. அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடியது இருக்கிறது மாத்திரம் நீங்கள் எடுங்க. இது இது வந்து ஒவ்வொருத்தர் பணம் வாங்கும்போது வெள்ளை பேப்பரில் கழுத்து வாங்குறதுடைய பாவம் தான் இந்த மாதிரி ஒரு சூழலில் வருது. ஒரு நடிகன் ஒரு படத்தில் பங்கு கொண்டு 2 வருஷமாக நடிச்சுட்டு அதில் வந்த மொத்த ஊதியத்தையும் அந்த கடனுக்காக ஃபெடரேஷனை கொடுத்தது. இன்னைக்கு ஒட்டு மொத்த இண்டஸ்ட்ரி அந்த புள்ள மேலே ரொம்ப பாசமாக இருக்கான். இல்லைன்னா நாங்கள் வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆடியன்ஸ் வந்து வரமாட்டாங்க. ஒரு தடவை ஆடியன்ஸ் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறனா அவன் வந்து கோவப்படுறான். அவன் இந்த வேலை இருக்க வேலையை விட்டு நான் ஒரு தடவை வந்து படம் வரணும், இத்தனை இந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு நெட்டில் பார்க்கணும் இல்லை சீட்டில் பார்க்கணும்னு நான் டிசைட் பண்ணுறான் தவிர தேட்டருக்கே வரக்கூடாதுன்னு தான் டிசைட் பண்ணுறான்.
ஏன் போத்ரா மேலேயே நீங்க இருக்கீங்கன்னு. தம்பி, ஒரு விஷ நாகம் எல்லாரையும் கொத்திக்கிட்டே வந்தது, எல்லாம் செத்துக்கிட்டே இருந்தான். ஆனா இன்னைக்கு தான் ஒரு முடிவு கட்டணும். வேடிக்கை பார்க்கல பார்க்கல பார்க்கல, அப்பப்ப சின்ன சின்னதா பண்ணோம். இப்ப ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு வந்ததால கொஞ்சம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இனிமே இப்படிப்பட்டவங்களை என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. வேற ஒன்றும் தப்பாவே நாங்க போல.
மீட்டிங் வந்து என் படத்துக்காக இல்லை, என் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய படம் விட்டு கொடுக்குறோம், இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாம் ஓகே. ஒரு சின்ன ப்ரொடியூசர் மாட்டினா என்ன சார் ஆகும்? அடுத்த படத்துக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் சார் நான் போராடுறேன். இப்போ மக்கள் சூப்பர் ஸ்டார்னு போட்டதுக்கு எனக்கு மரியாதை கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. பட் ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், அது என் தலைவன் மட்டும்தான், ரஜினி சார் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார். எனக்கு வந்து எந்த பட்டமும் எதுவும் வேணாம். எனக்கு வந்து எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு அந்த எங்கள் அம்மாவுடைய பேரை விட எனக்கு பெரிய பட்டம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. வேறு யாரும் எந்த பட்டமும் விற்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக எங்கள் அம்மா பேர் கண்மணி, கண்மணி ராகவேந்திரா lawrence தான் நான் இனிமேல் எல்லாத்துலேயும் போடுவேன். அதை ஷார்ட் ஃபார்ம் பண்ணி கே ராகவா lawrence நான் போடுவேன். ஸோ எங்கள் அம்மாவுடைய பட்டம் மட்டும் எனக்கு போதும், வேறு எந்த பட்டமும் எனக்கு தேவையில்லை.
Hi, please subscribe to Cinema Vikatan.